முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் ஒரு ஈ இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப ஞாபக மறதி அதிகம். அது தன்னோட பேரையே மறந்துருச்சு. அதனால் அது ஊரில் இருக்கிற எல்லார் வீட்டுக்கும் போய் என் பேர் என்ன அப்படின்னு கேட்குறக்கு ஆரம்பிச்சுது. கதை சொல்கிற பெரியம்மாவுக்கு எல்லாமே தெரியும், நீ அதனால் அவங்கக்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
உடனே அந்த ஈ இந்த பெரியம்மா கிட்ட போச்சு. பெரியம்மா பெரியம்மா, என் பேர் எனக்கு திடீர்னு மறந்து போச்சு, என் பேர் என்ன அப்படின்னு கேட்டுச்சு. வயசானதால் எனக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு, எனக்கு உன் பேர் ஞாபகம் இல்லைம்மா, நீ போய் என் பையன்கிட்ட கேளு, அவன் கண்டிப்பாக சொல்லுவான் அப்படின்னு சொன்னாங்க அந்த பெரியம்மா. உடனே அந்த ஈ காட்டில் விறகு வெட்டிட்டு இருந்த அந்த பெரியம்மாவோட பையன்கிட்ட போய், ஐயா, என் பேர் எனக்கு திடீர்னு மறந்துருச்சு, எனக்கு ஞாபக மறதி இருக்குது, உங்களுக்கு என்னோட பேர் தெரிஞ்சால் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. எனக்கு உன் பேர் தெரியாது, இந்த காட்டில் ஒரு மரம் இருக்குது, அங்கே பறவைங்க கிட்ட போய் கேளு அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த ஈ அந்த மரத்துல மேலே வாழுற பறவைங்க கிட்ட போச்சு. என் பேரை நான் மறந்து போயிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்ல முடியுமா அப்படின்னு மெதுவாக கேட்டுச்சு. எனக்கு உங்கள் பேர் தெரியலை, நீங்கள் போய் தண்ணியை கேளுங்க அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த ஈ தண்ணிக்கு போய் அந்த குளத்து தண்ணிக்கிட்ட என்னோட பேரை நான் மறந்து போயிட்டேன், நிறைய பேர்கிட்ட கேட்டேன், யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. அடடே செல்லக்குட்டி, உன் பேர் எனக்கு தெரியலையே, இதே குளத்துல இருக்கிற மீன்கள் கிட்ட போய் கேளு, அது கண்டிப்பாக உன் பேரை சொல்லும் அப்படின்னு சொல்லுச்சு தண்ணி. அப்போது அந்த ஈ தண்ணிக்குள்ளே இருந்த மீன்கள் கிட்ட போய், காலையில் நான் என் பேரை மறந்து போயிட்டேன், கண்ணில் படுற எல்லார்கிட்டையும் என் பேரை கேட்குறேன், யாருக்குமே என் பேர் தெரியலை, கொஞ்சம் என் பேர் என்னன்னு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த தண்ணியில் இருந்த மீன் யார் யாரை கேட்டேன் அப்படின்னு கேட்டுச்சு. கதை சொல்கிற பெரியம்மா கிட்ட கேட்டேன், அவங்களோட மகன்கிட்ட கேட்டேன், மரத்தில் இருந்த பறவைங்க கிட்ட கேட்டேன், நீ இருக்கிற இந்த குளத்தோட தண்ணி கிட்ட கேட்டேன், இவங்க யாருக்குமே என் பேர் என்னன்னு தெரியல, நீங்களாவது என் பேரை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. அப்போது அந்த மீன், எங்களுக்கு இந்த தண்ணி தான் உலகம், நாங்கள் வெளியிலேயே வரமாட்டோம், அதனால் எங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது, அதனால் உன் பேர் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிருச்சு. அப்படின்னா என் பேர் யார்கிட்ட கேட்டால் தெரியும், அதையாச்சும் சொல்லுங்களே அப்படின்னு கேட்டுச்சு ஈ.
சரி, நீ கேட்குறதுனால உனக்கு நான் சொல்கிறேன். இந்த நாட்டு மன்னருக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவர்கிட்ட போய் கேட்டீன்னா உன் பேர் என்னன்னு சொல்லுவார். அவர்கிட்ட முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லிருச்சு. உடனே அந்த ஈ பறந்து போய், ராஜா, உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமே இல்லை. எதிர்பாராத விதமாக என் பேரை நான் மறந்துட்டேன். அது என்னன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அது ஞாபகம் வராமல் என் தலையே வெடிச்சிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அதுக்கு மகாராஜா சிரிச்சுக்கிட்டு, உன் பேர் எனக்கு எப்படி தெரியும்? நான் சவாரி செய்கிற குதிரைக்கிட்ட போய் கேளு, அதுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. யாரும் தன்னோட பேரை சொல்லாததால் ஈக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. ஆனாலும் அது விடுற மாதிரி இல்லை. அதனால் ராஜாவோட குதிரைக்கிட்ட போச்சு. என் பேரை நான் மறந்துட்டேன், அது என்னன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டுச்சு ஈ. நான் எப்பவும் குதிரை கூடத்தில் தான் இருப்பேன், வெளி விஷயங்கள் எதுவும் எனக்கு தெரியாது. ஆனால் நீ ஒரு வேலை செய், வெளியில் சுற்றிட்டு இருக்கிற கழுதைக்கிட்ட போய் கேளு, அது கண்டிப்பாக உன் பேரை சொல்லு அப்படின்னு சொல்லிருச்சு. குதிரை சொன்னதை கேட்டு ஈக்கு கொஞ்சம் தெம்பு வந்துச்சு. கழுதையை தேடி பறந்து போச்சு. கழுதை மாமா, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். அது உன் ஒருத்தர்னால தான் பண்ண முடியும். நான் என் பேரை மறந்துட்டேன், என் பேர் என்னன்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்டுச்சு. வயல்வெளியில் புல்லை தின்னுட்டு இருந்த கழுதைக்கு ஈ சொன்னதை கேட்டதும் சிரிப்பு வந்துருச்சு. உனக்கு உன் பேரு தானே தெரியணும் அப்படின்னு கத்துச்சு அந்த கழுதை. கழுதை மாமா, அதே தான் என் பேர், என் பேரை ஞாபகப்படுத்துனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போச்சு அந்த ஈ.
Subscribe my channel. Click bell icon and like button. Thank you for watching.